அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் அல் அமீன் கோட் ஃபார்ம். இன்றைக்கி நம்ம ஃபார்மில் ஒரு மிடில் ஏஜில் 18 to 20 kilo live வெயிட்டில் ஒரு பேட்ச் கொண்டு வந்திருந்தோம். அந்த குட்டிங்களுடைய சோல்ட் அவுட் அப்டேட் தான். இந்த குட்டிங்க ஆக்சுவலாக நம்ம ஃபார்மில் நம்ம வளர்த்துறதுக்காக தான் கொண்டு வந்திருந்தோம். அதுக்காக வேண்டி தான் அந்த குட்டிக்கு நம்ம வேக்சின் டிவார்மிங்கில் பண்ணி செட் பண்ணி டோக்கன் முத கொண்டு போட்டு வச்சுருந்தோம். இந்த குட்டிங்களை வளர்த்துறது ரொம்ப ஈஸி. ஏன்னு சொன்னால் நம்ம மழை காலத்தில், குளிர் காலத்தில் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை ரொம்ப சின்ன இளவாரல் குட்டிகளை வாங்கி அதை நம்ம பக்குவம் பண்ணி ஃபீடுக்கு பழக்கி கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால இந்த குட்டிங்க நம்ம நம்ம ஃபார்ம்லேயே வச்சு நம்ம வளர்த்தி கொடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு 2 மாதம் அப்படிங்கிறப்போ ஒரு 30 கிலோ 32 கிலோ தரத்தில் ஈஸியாக வந்துடும். அதுக்காக வேண்டி நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். பட் ஆனால் முக்கியமான ஒரு கஸ்டமர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இது கண்டிப்பாக வேணும்னு. ஸோ அதனால் அவங்களுக்கே நம்ம அந்த குட்டிங்களை கொடுத்துட்டோம். இதே போல் உங்களுக்கும் 18, 19, 20 இந்த மாதிரி ஒரு மிடில் ஏஜில் உங்களுக்கு குட்டி தேவைப்படுச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வசதிகள் இல்லைன்னு சொன்னால் நம்ம வேக்சின் பண்ணுறது, டிவார்மிங் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு உங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாம். Thank you.